கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் கன்னிராசிக்காரர்கள்னாலே தெரியும் குருஜி, உங்களுக்கு சிரிக்கிறதே ஒரு வேலையாக போச்சு. அவன் எங்கள் பொழப்பு எவ்வளோ சிரிப்பாக சிரிச்சிட்டு இருக்கு, நீங்கள் சிரிக்கிறீங்களா? உண்மை கம்முன்னு விட்டுருங்க, உங்கள் டைம்லாம் ஓவர் ஆயிடுச்சு. என்ன திரும்பவும் குரு பகவான் பத்துக்கு போயிட்டார். பதினொன்றில் இருந்தார். பதினொன்றில் இருந்த வரைக்கும் இந்த ஒன்றரை மாதமும் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்த மாதிரி தான் ஜாலியாக என்ன பிஸியாக வேலை செய்கிறான். ஆனால் அவனை தப்பே சொல்ல முடியாது தெரியுமா? அதுக்கு காரணம் என்னென்னா அவன் பிஸியாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறான். கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு லோக்கல் அட்வைஸ் ஒன்று சொல்கிறேன், வேலை செய்கிற மாதிரியாவது நடிச்சிருங்க, இல்லை அப்படின்னா சத்தியமாக வேலையை பிடிங்கி விட்டுருவார். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அடுத்து ஏழை பார்க்குறார். அடுத்த ஜூன் வரைக்கும் உங்களுக்கு தண்டனை காலங்க. கன்னிராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, இதை பார்த்து தண்டனை காலம் தொடங்கிவிட்டது. பத்திலே குரு வந்தால் பதவி பறி போகும். பத்தாம் இடத்து குரு ஒரே ஒரு நல்ல விஷயம், ஒரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். ஒரே ஒரு நல்ல விஷயம், பணவரவை கொடுத்துட்டு இருப்பார். ஒரே ஒரு நல்ல விஷயம், ஏழாம் இட பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்குறார். ஒரே ஒரு நல்ல விஷயம், ஆறாம் இடத்தை பார்க்குறார். இதெல்லாம் பார்த்து உங்களை சரி பண்ணுறார். ஆனால் மீண்டும் மீண்டும் நம்ம வந்து மேனேஜ்மெண்ட்டில் கெட்ட பேர் எடுத்துகிட்டே இருந்தால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் கன்னிராசிக்காரர்கள்னாலே தெரியும் குருஜி, உங்களுக்கு சிரிக்கிறதே ஒரு வேலையாக போச்சு. அவன் எங்கள் பொழப்பு எவ்வளோ சிரிப்பாக சிரிச்சிட்டு இருக்கு, நீங்கள் சிரிக்கிறீங்களா? உண்மைதான். உண்மையிலே சொல்ல நண்பர்களே, கன்னிராசிக்காரர்கள் இந்த பதினொன்றாம் இடத்துலேருந்து ஒரு இந்த ஒன்றரை மாதம் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்ணே, என்ன ராஜா, இந்த ஒரு ஒன்றரை மாதமாக ஒரே ஜாலி தான், ஃபன்னு தான். கன்னிராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே hey this is my my duty time இல்லை man, this is my free time, என்ன அன்னெசரி ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி தான். ஏன்னா நீங்கள் எப்படியாவது வண்டி வர்றதுக்கு வரல சார், அதனால தான் நான் வந்து ஷூட்டிங் வர முடியல. ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து டபுள்ஸ் வந்துருக்கலாமே, நாங்கள் எங்கள் வண்டி, நாங்கள் ஒன்ஸ் போவோம், டூஸ் போவோம், த்ரீஸ் போவோம், அந்த மாதிரி. என்னங்க பேசுகிறது நீதானா செவ்வாழ, நீ தான் பேசுறியா? அப்படி தான் பேசுவேன், வேணா என்னை வேலையை விட்டு தூக்கிப்பார், நான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு கன்னிராசிக்காரனா டஃப் கொடுத்துருப்பீங்க கடந்த ஒன்றரை மாதமாக. ஏன்னா என்றைக்குமே நண்பர்களே, நம்ம பாஸ் திடீர்னு டயர்டானதுக்கப்புறம் நமக்கு ஒன்று தோணும், ரைட்டு பாஸ் ரொம்ப இனிமேல் நம்ம ஒரு அப்படியே லைட்டாக ஏறி பார்ப்போம் அப்படின்னு. திடீர்னு பாஸ் முழிச்சுக்குவார், என்ன நீ ஓவராக பேசுகிற நீ? ஐயா ஐயா இல்லைங்க, ஆனால் சும்மா அப்படி ஒன்றும் இல்லை, அதெல்லாம் போய் சீரியஸாக எடுத்துப்பீங்களா, சும்மா தம்பி விளாட்டாக பேசி பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி கம்முன்னு விட்டுருங்க, உங்கள் டைம்லாம் ஓவர் ஆயிடுச்சு. என்ன திரும்பவும் குரு பகவான் பத்துக்கு போயிட்டார். பதினொன்றில் இருந்தார். பதினொன்றில் இருந்த வரைக்கும் இந்த ஒன்றரை மாதமும் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்த மாதிரி தான் ஜாலியாக சுற்றிட்டு இருந்தீங்க. இனி பாஸ் எல்லாம் நீங்கள் பாதி பேர் வேலைக்கு வரல, வே வேலைக்கே வராமையே ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் ஓடிட்டு இருந்தது. Work from home நான் ஐடி கம்பெனிஸில் இருந்தவங்களுக்கெல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். எதாக இருந்தாலும் ரிப்போர்ட்டு அந்த ரிப்போர்ட்டை விட மேலே அனுப்பிவிட்றேன், நான் இங்கேருந்து பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறதுலாம். அப்படி வீட்டிலேருந்தே கோஆர்டினேஷன் பண்ணுறது, சேட்டலைட்லாம் நிர்வாகம் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் ஜாலியாக போச்சு. இதுக்கப்புறமும் பத்தில் பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும் நண்பர்களே. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் சொன்னால் செய்வார், அதான் பிரச்சனை. குரு பத்துக்கு வந்துட்டாருன்னா வேலையை பிடுங்கிட்டு தான் விடுவார். நான் யார் தெரியுமா? நான் தான் இந்த பகுதி செயலாளர், இருந்துட்டு போ, உனக்கு வேலை இல்லை போ, அவ்வளோதான். பத்தாம் இடத்துல நான் யார் தெரியுமா? நான் தான் இந்த கம்பெனி சிஇஓ. ரொம்ப நன்றி, சந்தோஷம், ஒன்னிலேருந்து நான் சிஇஓ கிடையாது, அவ்வளோதான், வேலையை விட்டு அனுப்பிடுவேன். குரு பகவான் கோர்ட்டில் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் சிஇஓவாக இருங்க, இல்லை சின்ன பையலாக இருங்க, யாராக இருந்தாலும் ஒரே பதில் தான், என்ன வேலை போயிடும். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு அட்வைஸ், தயவுசெய்து ஓடி போய் கம்பெனிக்கு சேர்ந்துருங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, மேனேஜர் மூஞ்ச பார்த்து காலிலேருந்து நைட் வரைக்கும் திட்டு வாங்கிட்டு கூட இருங்க, நோ ப்ராப்ளம். அந்த ஆளுக்கே ஒரு மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் சரி பாவம் அந்த ஜீவன் காலிலேருந்து நம்மளை திட்டு வாங்குதுன்னு உங்களை விட்டுருவா. ஆனால் சில பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, அவர் கண்ணிலே படாமல் ஏர்லேயே ட்ராவல் ஆகிட்டு இருந்தீங்கன்னா அவர் எழுதுறது தான் ஸ்டோரி. உன்னை பார்த்து ஒரு மாதம் ஆச்சு, எங்கே போனேன், உண்மையை சொல்லு, உண்மையிலேயே நீ போறியா இல்லையா? இல்லை நான் எந்த வேலைக்கும் போகிறதில்ல. நிறைய பேர் இந்த கேமரா எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டு, சினி ஸ்பாட்டு ஷூட்டிங்லாம் எடுப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த டீம் மெம்பர்ஸ்லாம் இமயமலைக்கு போகிறது, கன்னியாகுமரிக்கு போகிறது, அந்த மாதிரிலாம் போய் படம் எடுத்து அனுப்புவாங்க. இவங்க வீட்டிலேருந்து அந்த படத்தெல்லாம் வாங்கி மெயில் அனுப்பி விட்ருவாங்க. பார்த்துட்டு உடனே அவங்க ப என்ன நினச்சிக்காங்க, நிர்வாகத்தில் நினச்சி ஓகே ரைட்டு எல்லா படமும் வந்துருச்சு இந்த மாதிரி நினச்சிப்பாங்க. ஸோ எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுக்கு பத்திலே குரு வந்தால் பதை, இதுக்கப்புறமாவது ஃபீல்டில் இறங்கி நீங்கள் போய் போட்டுடுங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அதை முதல்ல பார்த்துக்கோங்க. அதேமாதிரி கம்பெனியே உங்களை ஆஃபர் பண்ணுவாங்க மார்க்கெட்டிங். நீங்கள் என்ன பண்ணுங்கள், காலைல அந்த கிளைண்ட் வீட்டுக்கு போய்ட்டு மத்தியானமாக அப்படியே ராம்ஜி சார் வீட்டுக்கு போய்ட்டு அப்படியே நீங்கள் வீட்டுக்கு போயிருங்க, நோ ப்ராப்ளம் அப்படிம்பாங்க. ஐயா வேணாம் ஐயா, நான் காலைல அந்த கிளைண்ட் வீட்டுக்கு போயிட்டு மத்தியானம் ராம்ஜி சார் வீட்டுக்கு போயிட்டு சாயந்தரம் வந்து கேமராவை ஒப்படைச்சிட்டு மெமரி கார்டை கழட்டி கொடுத்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போகிறையா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா பாஸ் எழுதுறது தான் கதை. திரும்பவும் சொல்கிறேன், பாஸுங்களை எப்பயுமே நம்பக்கூடாது. நம்ம பாஸ் அப்படின்னாலே அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, பிஓஎஸ்எஸ்க்கு. அது அப்படியே பொறுத்து பாஸ்னாலே லூஸு அப்படின்னு அர்த்தம். பாஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று புரிஞ்சுவாங்க, ரொம்ப நேரம் பாஸ் நல்லா இருக்க மாட்டாங்க. திடீர்னு பாஸுக்கு குணம் மாறிடும். என்ன பண்ணிடுறாங்க, ஆமாம் என்ன ரெண்டு நாளாச்சு இந்த பக்கம் வந்து. அக்கா தயவுசெய்து வேலை நேரத்தில் வேலை செய்யுங்க. அல்லது நீங்கள் நிறைய பேருக்கு நான் ஓப்பனாகவே சொல்ல, சில பேர் கம்பெனிக்கு போனால் தள்ளு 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 தள்ளு. நம்ம கம்பெனிலே பிஸியாக இருக்கிற ஒரு ரீல்ஸ் நேற்று கூட பார்த்தேன். ஒருத்தர் ஓடியாருவார், அப்படியே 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 எடுத்து வெயிட்டு, எவனோ ஒருத்தர் வெயிட் இறக்கிட்டு இருப்பான், அவன் பக்கத்தில் போய் வெயிட் இறக்குற மாதிரி பாவலா பண்ணுவான், ஒன்று வெயிட் இருக்கிற மாதிரி பண்ணுவான். அந்த ரீல்ஸ் பார்த்தேன் நான். என்ன பிஸியாக வேலை செய்கிறான், ஆனால் அவனை தப்பே சொல்ல முடியாது தெரியுமா. அதுக்கு காரணம் என்னென்னா அவன் பிஸியாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறான். கன்னி ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு லோக்கல் அட்வைஸ் ஒன்று சொல்கிறேன், வேலை செய்கிற மாதிரியாவது நடிச்சிருங்க, இல்லை அப்படின்னா சத்தியமாக வேலையை பிடிங்கி விட்டுருவார். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அடுத்து ஏழை பார்க்குறார். அடுத்த ஜூன் வரைக்கும் உங்களுக்கு தண்டனை காலங்க. கன்னிராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் சரி இதை பார்த்துட்டு இருக்கீங்க, ஐடி சம்மந்தப்பட்ட துறைகளில் இருப்பீங்க. இல்லை சில பேர் வந்து இதாக இருப்பீங்க, என்ன உங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பீங்க. நம்ம லைட்டாக பேப்பரை போட்டு பார்ப்போம், ஒரு ஜர்க் விடுவோம், நம்ம கம்பெனிக்கு நம்ம எவ்வளோ தேவைங்கிறது கம்பெனி வந்து காலில் விழும். சத்தியமாக விழாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், போடான்ட்டு அனுப்பி விட்ருவோம். இப்போவும் சொல்கிறேன், தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, அந்த ஸ்டண்ட்டெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா அது என்ன ஒரு கம்பெனியாக இருந்தாலும் சரி, நிர்வாகத்தை நிர்வாகத்தை அவன் உங்களை நம்பி நிர்வாகம் ஆரம்பிக்கலை, அவன் அவனை நம்பி நிர்வாகம் ஆரம்பிச்சிருக்கான். அதனால் நீங்கள் நினச்சிக்கிறீங்க நம்ம இல்லைன்னா கம்பெனி இல்லைன்னா, அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம இல்லைனாலும் கம்பெனி நல்லா சிறப்பாக ஓடும். ஸோ அப்போது கன்னிராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருங்கள். இது உங்களுக்கான தண்டனை காலம். தண்டனை காலம் தொடங்கிவிட்டது. பத்திலே குரு வந்தால் பதவி பறி போகும். பத்தாம் இடத்து குரு ஒரே ஒரு நல்ல விஷயம், ஒரு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஒரே ஒரு நல்ல விஷயம், பணவரவை கொடுத்துட்டு இருப்பார். ஒரே ஒரு நல்ல விஷயம், ஏழாம் இட பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். ஒரே ஒரு நல்ல விஷயம், ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இதெல்லாம் பார்த்து உங்களை சரி பண்ணுறார். ஆனால் மீண்டும் மீண்டும் நம்ம வந்து மேனேஜ்மெண்ட்டில் கெட்ட பேர் எடுத்துகிட்டே இருந்தால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். அதே மாதிரி வேலை நேரங்களில் கொசிப்ஸ் அலோவ் பண்ணாதீங்க. யாராவது ஒருத்தர் பக்கத்தில் பக்கத்து சீட்டில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, உங்களை ஏதாவது கிண்டல் பண்ணுறாரு அப்படின்னா ஏன் ஜாலியாக பேசுங்க, that is different. But ஆனால் வேலையை கிண்டல் பண்ண, நான் இப்போவும் சொல்கிறேன், என் வேலையை கிண்டல் பண்ண யாரையும் அனுமதிக்காதீங்க. நீங்கள் ஒரு டிரைவர், உங்களுக்கு ஓட்ட தெரிலன்னு சொல்கிறதுக்கு யாரையும் அனுமதிக்காதீங்க. அது வந்து உங்கள் வாழ்வாதாரம், உங்கள் வேலையை பிடுங்கிறதுக்கு சமம். உங்களுக்கு பே இப்போ யாராவது எனக்கு பேச தெரிலன்னு சொன்னாங்கன்னா அது என்னுடைய எனக்கு பெரிய அவமானமாக நான் நினைக்கணும். அதை மட்டும் பார்த்துக்கோ. சில பேர் காமெடிங்கிற பேரில் வேலையை கிண்டல் பண்ணுறது கூட அனுமதிப்பீங்க. வேலையை கிண்டல் பண்ண அனுமதிக்காதீங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த வேலையினுடைய மறுவடிவம் தான் நீங்கள். நீங்கள் தான் வேலை, அந்த வேலை தான் நீங்கள். சில பேர் கம்பெனியில் கெட்ட பேர் வர்றது, ஏன் சார் சும்மா இருங்க சார், அதெல்லாம் போய் சொல்லிட்டு இருக்காதீங்க சார்பாங்க. சின்ன சின்ன கொசிப்ஸ் தான் பெரிய கொசிப்பாக மாறும். அதுதான் கண்ணுக்காது மூக்கு வச்சு விளையாட்டு எல்லாம் வேறு. ஆனால் வேலையை மட்டும் கிண்டல் பண்ணக்கூடாது. இவனுக்கு இது தெரியாது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறத அனுமதிக்காதீங்க. அது எப்படி எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவேன் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுங்கள். ஸோ கன்னிராசிக்காரர்கள் கூடவே இருந்து தான் உங்களுக்கு போட்டு கொடுப்பாங்க. போட்டு கொடுக்க அனுமதிக்காதீங்க. சார் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த வார்த்தையை மனசில் எழுதி வச்சுக்கோங்க. No one can do anything to you. இதை லைஃப்பில் எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. No one can do anything to you. யாராலும் உங்களை எதுவும் செய்ய முடியாது. No one can do anything to you unless or until you are weak. நீங்கள் வீக்காக இருந்தால் மட்டும்தான் எல்லாராலையும் உங்களை ஏதாவது செய்ய முடியும். நீங்கள் வீக்காக இல்லைன்னா யாராலையும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் ஏன் வீக்காக இருக்கீங்கன்னு நீங்களே பாருங்கள். ஸோ ஒர்க்கில் ஸ்ட்ராங் ஆகுங்க. ஸோ கீழே போயிட்டு இந்த ரெண்டு முறை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினத்தின நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்கள் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.